வணக்கம் நேயர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கிறாரு எழுத்தாளர் a muthukrishanan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
27ஆம் தேதி கரூர்ல ஒரு பெருந்துயரம் நடக்குது. கிட்டத்தட்ட 72 மணி நேரங்களுக்கு அப்புறம் விஜயோடைய ஒரு காணொளி நேற்று வெளியே வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. 3 நாட்கள்ல விஜய் இந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை உணர்ந்திருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலேயே அவருக்கு அதை பத்தின இந்த கிராவிட்டி ஆஃப் the situation வந்து அவர் உண்மையிலேயே உணர்ந்திருக்கிறாரா, இல்ல இன்னமும் ஒரு மாதிரி இன்சுலேட்டடா தான் அவர் இருக்கிறாரா? அவருடைய பேச்சு மூலமாக நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
நிச்சயமாக இந்த 3 நாட்கள் அவருக்கு எவ்வித பாடத்தையும் கற்றுக் கொடுக்கவில்லை என்றே நான் என்னுடைய பேச்சை தொடங்கணும்னு நான் நினைக்கிறேன். அவர் இந்த 3 நாட்களில் அவர் எதையும் கற்கவில்லை. அவருடைய பேச்சு வந்து இந்த 3 நாட்களில் இந்த உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள், கரூர்ல மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் ஒரு கொதித்து போன மனநிலையோடு இருக்காங்க. எனக்கே நூற்றுக்கணக்கான தொலைபேசி அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. மக்கள் ஏதேனும் ஒன்றை பார்த்து இதை இன்னும் ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெரிய பதபதைப்போட மக்கள் இருக்காங்க. அதை பார்க்க முடியுது. எல்லோருக்கும் ஒரு பெரிய பதட்டம் இருக்கு. ஐயோ இப்படி நடந்து போச்சே அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய கும்பகோணத்தில் மகம் குளத்தில் நடந்தது தொடங்கி சமீபத்தில் கும்பமேளாவில் நடந்தது வரை ஒரு பெரிய இயற்கை பேரழிவு, ஒரு இயற்கையான சீற்றங்களை நம்மால் ஒரு மாதிரியாக விளங்கிக் கொள்ள முடியும். ஆனால் ஒரு மேன் மேட் டிசாஸ்டர் இருக்கு இல்லையா, அது நமக்கு அதை விட பெரும் வலியை தரக்கூடியது. இது தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டியது. மனிதர்களின் ஒரு மனித தவறால் இது நிகழ்ந்தது என்னும் போது எல்லா மனிதர்களும் ஒரு குற்றம் கொள்ள செய்கிற, அல்லது எல்லோருக்கும் இது ஒரு பெரிய வலி தருகிற, அல்லது நாம் வாழும் காலத்தில் நடந்த ஒரு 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 பேரிடராக எல்லோரும் அதை இன்னும் நுட்பமாக புரிந்து கொள்ள முயல்வார்கள். அப்படி தொடர்ச்சியாக எல்லோரும் அதை புரிந்து கொள்ள முயலுகிற போது தன் கண் முன்னே நடந்த ஒரு விபத்து, அந்த அவர் வந்து வண்டிக்கு மேல நிற்கும் போதே இது அங்கே தொடங்கி விட்டது என்று கரூர்ல இருக்கவங்க சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம 2 நாள்ல ஏராளமான காணொளிகள் வந்துருச்சு. ஏறக்குறைய அவர் வண்டியில நிக்கிறாரு, அவர் கண் முன்னே அவரிடமிருந்து ஒரு 20 அடி 30 அடி தூரத்துல ஒண்ணு நடக்குது. ஆனால் அவரால் அந்த நிமிடமே அந்த கணமே அதை புரிந்து கொள்ள முடியவே இல்லை. அவருக்கே வண்டிக்குள்ள இருந்து ஆட்கள் வந்து சொல்ல வேண்டியது இருக்கு, இல்ல ஒரு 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 பேனிக்கிங் சுச்சுவேஷன் இருக்கு, நீங்க உங்க கண்ணு முன்னால நிகழ்றது ஒரு பெரிய சமாச்சாரம், நிறைய பேர் மயங்கி விழுந்துட்டாங்க. மயங்கி விழுந்துட்டாங்கன்னு இவர் என்ன செய்யறாரு, தண்ணி பாட்டில் அங்கிருந்து எரிய ஆரம்பிக்கிறார். முதல்ல அந்த தண்ணி பாட்டில் எரிகிற அந்த தன்மையும் பண்புமே மிக மோசமானது. கைக்கு எட்டி கொடுத்துடலாம் அதை. கீழே வண்டியை சுத்தி பவுன்சர் நிக்கிறாங்க, வண்டிக்கு மேல நிக்கிறாங்க, கீழே அவருடைய இரண்டாம் கட்ட ஆட்கள் நிக்கிறாங்க. யாரேனும் ஒரு கையில் கொடுத்து அந்த தண்ணியை கொடுக்க சொல்லலாம். அவர் தண்ணி பாட்டில தூக்கி எறிகிறார். அதை கூட நம்ம விட்டுறலாம், அதுக்குள்ள போக வேண்டாம் எரிஞ்சதை நோக்கி. ஆனா அங்கே ஒரு கமோஷன் ஆரம்பிக்குது. ஆம்புலன்ஸுகள் அங்கே வர வேண்டும். இப்ப இந்த தகவலையும் வண்டிக்குள்ள இருந்து ஒருத்தர் சொல்றாரு, ஆம்புலன்ஸுக்கு வழி விடணும், அதை நீங்க மைக்ல சொல்லுங்க, அப்பதான் வழி விடுவாங்க. அவரை தவிர யார் சொன்னாலும் அந்த கூட்டம் கேட்காது என்கிற ஒரு தன்மையும் அதுல நமக்கு தெரியுது. அப்ப அவர் உடனே சொல்றாரு, அந்த ஒரு ஆம்புலன்ஸை விட்டுருங்கன்னு சொல்லி. ஆனால் அதற்குள் அந்த அந்த ஸ்டாம்பீடு வந்து பெருசாகி அது நூற்றுக்கணக்கானவர்கள் அதில் சிக்கத் தொடங்கி ஒரு பெரிய ஓலமாக அது அந்த இடத்தில் மாறுகிறது. இன்றைக்கு வந்த ஒரு முக்கிய காணொலியில ஒரு பெண்மணி சொல்றாங்க, அவருடைய வாகனத்தை முதலில் அங்கே இருந்து கிளப்பி விட வேண்டும், அவருக்கு ஒரு சேஃப் எக்ஸிட் கொடுத்து விட வேண்டும் என்றுதான் காவல்துறை அந்த கூட்டத்தை கலைச்சாங்க. அவரோட வண்டி வேகமாக அங்க வெளியேற வேண்டும் என்று செய்தார்கள். அந்த அவருக்கு ஒரு வழியை ஏற்படுத்தியதிலும் அந்த கமோஷன் இன்னும் பெரிதானதுன்னு சொல்றாங்க. அப்ப ஒருவரின் கண் முன்னே ஒரு விஷயம் நிகழ்கிறது, ஒருவரின் கண் முன்னே அது பெருசாகிறது. அவர் தன்னுடைய வாகனத்தில் ஏறி அந்த இடத்தை விட்டு கிளம்பும் போதே 10 மரணங்கள் நிகழ்ந்து விட்டதுன்னு சொல்றாங்க. ஏறக்குறைய திருச்சி ஏர்போர்ட்ல ஒரு நிருபரே கத்துறார் அவரை பார்த்து, 30 பேர் இறந்து விட்டார்கள் என்கிற தகவல் வந்துருதாங்க 10:30க்கு. அப்ப இந்த காட்சி, அவர் பார்த்த காட்சி, அவர் ஒரு 10 பேரை கடக்கிறார். ஏறக்குறைய ஒரு 10 பேரும் 10 பேரையும் வண்டிகள்ல தூக்கி போட்டு ஜிஹெச்சுக்கு போற வேலை ஆரம்பிக்குது. இது எல்லாமே அவர் எங்கோ நடந்து கேள்விப்படுகிற தகவல் இல்லை, இந்த எல்லாம் அவர் கண் முன்னே நிகழ்கிற விஷயம். அதுதான் ரொம்ப அண்டர்லைன் பண்ணி நான் பார்க்கக்கூடியது. நானே ஒரு மதுரையில இருக்கேன், பெரியார் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எங்க வீட்டுக்கு வர்றேன்னா என் கண் முன்னால் நடந்த விபத்தாக கூட இருக்க வேண்டாம், என் கண் முன்னால ஒருத்தர் அடிபட்டு கிடந்தாலே என்னுடைய பண்பு என் வாகனத்தை நிறுத்திவிட்டு போய் முதலில் அவரை பார்ப்பது, அவருக்கான மருத்துவ உதவிகளை ஏற்பாடு செய்வது. முந்தியெல்லாம் கூட பயப்படுவோம், போலீஸ் கேஸ் ஆயிரும், நம்ம போய் சாட்சியம் சொல்ல வேண்டி வரும். இப்பெல்லாம் அப்படி இல்லை, வேகமாக 108 அடிக்கலாம், வண்டி வரலாம், அவர்கிட்ட இருக்க போனை வாங்கி அவருடைய குடும்பத்தாருக்கு அலர்ட் பண்ணலாம். இதுதான் ஒரு மனிதனுக்குரிய அழகு, ஒரு மனிதனுக்குரிய பண்பு, ஒரு ஹியூமன் ரெஸ்பான்ஸ் என்பது இப்படித்தானே இருக்க வேண்டும். ஆனால் நான் ஒரு சாமானியன், நீங்கள் உங்களை ஒரு பெரிய தலைவர் என்று சொல்கிறீர்கள், என்னை பின்தொடர் ஒரு பெரும் படை இருக்குன்னு சொல்றீங்க. இந்த பெரும் படைக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் திகழ வேண்டாமா? உங்களை பார்த்து தானே அவர்கள் கற்பார்கள். இப்ப நீங்க சினிமால நடிச்சுக்கிட்டு இருக்க வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்க இப்ப அரசியலுக்கு வந்துட்டீங்க, welcome. Vijay அரசியலுக்கு வருவதில் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், அதில் நமக்கு பிரச்சனையே இல்லை. இந்தியாவில் எல்லோரும் இந்நாட்டு மன்னர், யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் நீங்கள் அரசியலுக்கு வருகிற நேரம் உங்களின் பொறுப்பென்பது பல மடங்காக உயர்கிறது. ஒரு தனி மனிதராக உங்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம் என்பது ஒரு கட்சி தலைவராக பொது வாழ்க்கைக்கு வரும்போது அதை நீங்கள் இழக்கிறீர்கள். இதை எல்லோரும் இதை உலகம் முழுக்க அண்டர்கோ பண்ணியிருக்காங்க. அப்ப நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக, ஒரு ரோல் மாடலாக நடக்கவில்லை.
நீங்கள் விமான நிலையத்தில் ஓடோடி போய் உங்க வண்டியில ஏறுறீங்க, சென்னையில இறங்குறீங்க, அங்கேயும் நிருபர்களை சந்திக்கல. 3 நாட்கள் தேவைப்படுகிறது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு காணொளியை பதிவு செய்து போட. அந்த காணொளியில் இந்த தமிழ் சமூகம் எதிர்பார்த்த ஒற்றை வரி கூட இல்லை. அவருடைய எந்த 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 விதத்திலையும் இந்த 3 நாட்களில் அவருக்குள் எந்த மாற்றமும் நிகழவில்லை என்பதை எனக்கு அந்த காணொளி சுட்டிக்காட்டுகிறது.
அந்த தார்மீக பொறுப்பை கூட எடுத்துக்கிறதுக்கு விஜய் தயங்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க பதிவு பண்றீங்க. இது வந்து இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, விஜய் சினிமா ஹீரோவா இருந்த அரசியலுக்கு வரதுக்கு முன்பே கூட நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய பிகில் ஆடியோ லான்ச்ல இதே போன்ற கலவரம் நடந்து நிறைய பேருக்கு ரசிகர்களுக்கு வந்து அடிபட்டது. லியோ ட்ரெய்லர் லான்ச் அப்போ ரோகிணி தியேட்டர் எப்படி அடிச்சு உடைச்சாங்க, அதுல எத்தனை பேருக்கு அடிபட்டது, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பாத்துக்கிட்டு இருக்கோம். இதுல இருந்து விஜய் பாடம் கத்துக்கலையா? இந்த ரசிகர் கூட்டத்தை நம்பி இவங்கள ஒரு அரசியல் மூலதனமா வச்சுதானே இவர் அரசியலுக்கு வர்றாரு. இவருடைய தொடர்ந்து அரசியல் பயணத்துல இவர் நடத்திய பல்வேறு கூட்டங்களின் மைய பிரதான ஒரு பில்டப் என்னன்னா, எனக்கு பாரு எவ்வளவு மாசு இருக்கு, எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்றாரு. அதை அவர் ஒரு கட்டத்தில் ரசிக்க ஆரம்பிக்கிறாரோன்னு தோணுது. ஏன்னா நாகையில நடந்த கூட்டத்துல அவர் வந்து வேனுக்குள்ள உட்கார்ந்துட்டு அந்த லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி அதை என்ஜாய் பண்ணக்கூடிய அந்த கூட்டத்துடைய ஆரவாரத்தை என்ஜாய் பண்ணக்கூடிய அந்த விஷுவல் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. நான் ஒரு டெமி காட், நான் ஒரு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ்ல இருக்கேன், அதுவே எனக்கு இம்யூனிட்டி ஃப்ரம் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குது அப்படின்னு அவர் நினைக்கிறாரா?
100% அப்படி அவர் நினைக்கிறார். நீங்க சொன்ன அந்த வீடியோ இன்னைக்கு பிரபலமாகிக் கொண்டே இருக்கிறது. அது ஒரு நார்சிஸ்ட் ஒரு மென்டாலிட்டி, ஒரு எதிரில் இருக்கக்கூடிய மனிதர்களை மனிதர்களாகவே பார்க்காத மனித கூட்டத்தை அற்பர்களாக பார்க்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டி. முதல்ல அவர் தன்னை வந்து ஒரு டெமிகாடாக நினைக்க ஆரம்பித்து விட்டார். ஒரு ஒரு மனம் பிறழ்ந்த நிலை. அது கொஞ்சம் வருத்தமான வார்த்தையா இருக்கலாம், ஆனால் அது சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அவருக்கு முதலில் அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல. யாரோ எழுதி கொடுத்த வசனங்களை நீங்கள் பஞ்ச் டயலாக பேசிக்கிட்டே இருக்கீங்க. அந்த பஞ்ச் டயலாக பார்த்து பள்ளி மாணவர்கள் உங்க பின்னால வர்றாங்க. இன்னைக்கு நிறைய பள்ளி மாணவர்களுடைய காணொளி பேட்டிகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒருபுறம் நான் வந்து தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய யூடியூபர்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்ல விரும்புகிறேன் இந்த இடத்தில். இவர்கள் ஒரு பெரிய ஒரு முகமூடியை போட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த முகமூடியை கிழித்தெறிந்து விட்டார்கள் இந்த யூடியூபர்கள். ஏன்னா யூடியூபர்கள் போய் எல்லோரையும் பேட்டி எடுக்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு சிட்டிசன் ஜேர்னலிஸ்ட் என்கிற அளவில் ஒரு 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 செல்போனை வைத்திருக்கும் அனைவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. அப்படியாக பலரும் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான காணொளிகளை பதிவு செய்து போட்டிருக்கிறார்கள். அந்த காணொளிகள் எல்லாம் ஒரு விதத்தில் வரலாறாக மாறும் என்று நான் நினைக்கிறேன். நிறைய குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு கட்டடிச்சுட்டு வந்து நிக்கிறாங்க. இந்த மாஸ் மாஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதுவே இந்த மாஸ் தான். முதல்ல இது ஒரு அன்ரூலி மாபாக இருக்கு. அப்ப இவருக்கு அப்படி இது அன்ரூலி மாபாக இருக்கு, அந்த மென்டாலிட்டியில இருக்கு, எதையும் சிந்திக்க தெரியாத ஒரு மந்தையாக அது இருக்குன்னா, ஒரு தலைவனுக்கு வர வேண்டியது பொறுப்பும் பயமும். இந்த கூட்டத்தை பார்த்து ஒருவருக்கு பயம் வர வேண்டும். அரசியலுக்கு நீங்க வந்துட்டீங்க, உங்களை நம்பி இவ்வளவு பேர் வர்றாங்க, ஃபேண்டாஸ்டிக். முதல்ல நீங்க அங்க என்ன சொல்லணும்? நீங்களே சொல்றீங்க, கை குழந்தைகளை தூக்கிட்டு வராதீங்க, குழந்தைகளை அழைத்து வராதீங்க. அதே மாதிரி இவர் முதல்ல சொல்லணும், பள்ளி மாணவர்கள் இந்த விஷயங்களுக்கு வரக்கூடாது என்று அறிவுறுத்த வேண்டும். ஒரு டூ வீலர்ல 4 பேர் 7 பேர் போகாதீங்கன்னு சொல்லணும், ஹெல்மெட் போடுங்கன்னு சொல்லணும். முதலில் இவங்களுக்கு அவர் அரசியல் கற்றுத்தர வேண்டாம், அடிப்படையான சட்ட விதிகளை இவர் அவர்களுக்கு கற்றுத்தரணும். நீங்க கரூர்ல இருந்து அவர் நாமக்கல் போறாரு, அவர் வண்டி போற எதிர் திசையில ஆயிரக்கணக்கான வண்டிகள் வருது, எதிர் திசையில வண்டியோட ஃப்ளோவையே ஒட்டுமொத்தமாக நிறுத்துறாங்க. அப்ப இப்படி ஒரு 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 ஒட்டுமொத்தமாக ஒரு ஒழுங்கற்ற ஒரு கூட்டத்தை நாம் விதந்தோதினால், அல்லது அந்த அவர் இந்த கூட்டத்தை வந்து பார்த்து அவர் வந்து தன்னை சிலாகிக்க தொடங்குகிறார் என்றால், விஜய் ஒரு மிகப்பெரிய பிழையை அல்லது ஒரு பிழையான ஒரு முன்னுதாரணம். எனக்கு தெரிந்து வேறு யாரும் இதை இப்படி இதுவரை செய்திருக்கிறார்களா என்று தெரியவில்லை. பொதுவாகவே எல்லோருக்கும் இருக்கக்கூடியது பயம்தான். பொது வாழ்க்கைக்கு வந்தாலே பயம். நாம் மிகச் சரியாக இருக்க வேண்டும், நாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். நம்மை பின்தொடர்கிறவர்கள் எல்லோரையும் நாம் வந்து வெறும் வெற்று மனிதர்களாக, நம்பர்களாக பார்க்கக்கூடாது. அவர்களை நீங்கள் தவெகவின் மெம்பர்களாக, அந்தஸ்துள்ள மெம்பர்களாக பார்க்க வேண்டும். என்றால் அவர்களுக்கு முதலில் நீங்கள் ஒரு சோசியல் எத்தாச, இந்த சமூகத்தில் ஒருவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு சமூகத்தில் எப்படி முன்னுதாரணமாக திகழ வேண்டும். அரசியல் என்பது இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு பெரிய கருவி. இப்ப நான் இருக்கேன், நான் என்னையத்தான் பார்க்கிறேன், இன்ட்ரோஸ்பெக்ட் பண்றேன். அரசியல் என்பது எனக்கு இருப்பதிலேயே புனிதமானது. எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஆனால் அரசியல் எனக்கு எல்லாவற்றையும் கடந்து எனக்கு எல்லா உரிமைகளையும் பெற்றுக் கொடுத்தது அரசியல் தான். அப்ப நான் பார்க்கிறேன், என்னுடைய தலைமுறைகள்ல எப்படி நாங்கள் கல்வி கற்றோம், எப்படி அரசியல் மயப்பட்டோம், சமூகத்தை உற்று நோக்கித்தான் நாம் அரசியலுக்கு வந்தோம். இந்த சமூகத்தில் ஏதேனும் ஒரு மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும் என்று நூலகங்களுக்குள் சென்று படித்தோம், சமூக வரலாற்றை படித்தோம், மனிதனின் பரிணாம வளர்ச்சியை படித்தோம், இந்த மனித சமூகம் எதையெல்லாம் கடந்து வந்ததுன்னு படித்து அம்பேத்கரினுடைய, பாபா சாஹேப் அவர்களுடைய கான்ஸ்டிடியூஷனை படித்தோம். நாம் இன்னும் நம்மை பொறுப்பாக்கிக் கொள்வதற்காக நொடிப்பொழுதும் நாம் அயராது உழைத்தோம். நம்மளை அதுதான் நம்மளை அரசியல் படுத்தியது, நம்ம பொறுப்புள்ள ஆளாக மாற்றியது. அப்ப வெறுமனே பஞ்ச் டயலாக்களை சினிமாவில் பேசியவரை பார்த்து ஒரு பெரிய ஃபேன் ஃபேரும், அந்த சினிமா அந்த விடலை பருவ பசங்க எல்லாம் இந்த பஞ்ச் டயலாக்களையே அரசியல் தத்துவமாக நினைத்து கொண்டு அந்த பிள்ளைங்கள்ட்ட நான் கேட்க விரும்புறது என்னன்னா, ஏப்பா உங்க தலைவர் ஆயிரக்கணக்கானவர்களை நூற்றுக்கணக்கானவர்களை சினிமாவில் காப்பாற்றினாரே, ஒரு வண்டியில நின்னாரு, 10 அடி தூரத்துல 40 பேர் செத்தாங்க, அவரால் போய் ஒருத்தரை கூட கை தூக்கி ஆம்புலன்ஸ்ல கூட வைக்க முடியல. இதுதான் நிஜ விஜய்.
அவர்கள் இந்த பிம்பங்களை எல்லாம் பார்த்து விட்டு அந்த விஜய் தான் இவர் என்று நினைத்து கொண்டு அங்க விசில் அடிச்சாங்கன்னா அவர்களிடம் நான் சொல்ல விரும்புவது அதுதான். உங்கள் தலைவர் நின்ற அந்த வாகனத்திலிருந்து 30 அடி தூரத்தில் 100 சொச்சம் பேர் நசுங்கி போய் கிடக்காங்க, 41 பேர் செத்து போயிடுறாங்க. எப்படி அந்த தலைவர் அங்கிருந்து ஓடினாரோ அதே போல் நான் இன்றைக்கு காலையில என் முகநூல்ல ஒரு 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 வீடியோவை நான் பதிவிட்டிருக்கேன், ஒரு காணொலியை. அந்த பையன் சொல்றான், அப்படியே கூட்டத்துக்குள்ள போனோம், என் முன்னாலேயே எல்லாரும் சட்னி ஆனாங்க, மயங்கி விழுந்தாங்க, செம்மையா இருந்துச்சு அப்படின்றான். அப்ப தலைவர் முதல் தொண்டர் வரை ஒற்றை மனநிலையில் இருப்பது போல் எனக்கு ஒரு பெரிய வேதனை மட்டுமே இந்த நேரத்தில் மிஞ்சுகிறது.
இந்த மனநிலை எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ சின்ன குழந்தைங்கள்ல ஆரம்பிச்சு வயதானவர்கள் வரைக்கும் விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க. எல்லா ஸ்ட்ராட்டா ஆஃப் சொசைட்டிலும் எல்லா சமூக பொருளாதார பின்னணியிலும் இருக்கக்கூடியவர்கள் விஜய்க்கு ரசிகர்களா இருக்கிறாங்க. வெவ்வேறு சூழ்நிலையில ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்ஸா இருக்கக்கூடியவங்க இவங்க. இந்த இளைஞர்களை கூட ஒட்டுமொத்தமா வந்து நாம வந்து தற்கொலைகள் அப்படின்னு ஒதுக்கி தள்ளிட முடியாது. ஒரு கல்லூரியில் இருக்கும் பொழுதோ இல்ல ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யும் பொழுதோ ரொம்ப ரெஸ்பான்சிபிளா அவங்க கடமையை செய்யக்கூடியவங்க தான். இந்த கூட்டத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு விதமான கூட்டத்துல நபர்கள் இருந்திருப்பாங்க. ஒண்ணு விஜயின் தீவிர ரசிகர்கள், விஜயை காண வந்தவர்கள், விஜயோடைய கட்சியுடைய தொண்டர்கள். இன்னொன்னு சினிமா நடிகர் விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல வந்த பெண்கள், பொதுமக்கள் அப்படிங்கிற வகையில நாம எடுத்துக்கலாம். ஆனா இவங்க எல்லாரும் வந்து ஒன்றாக ஒரு இடத்தில் சேரும் பொழுது எல்லாருமே அன்ரூலியா, எந்த ரூல்ஸையும் மதிக்காம ஒரு அக்ரஸிவா மாறுறாங்கல்ல. இந்த மனமாற்றம், இந்த ஒரு மாப் மென்டாலிட்டி எங்க இருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? யாரு வந்து இதை ஊட்டி வளர்க்குறாங்க? இதை வந்து இன்னமும் கட்டுப்படுத்த ஏன் இவர் தவறுகிறார்? 2 வருஷம் ஆச்சு இவர் கட்சி ஆரம்பிச்சு. ஒவ்வொரு இடத்துலயும் இதை நாம பதிவு பண்ணிட்டு வந்திருக்கோம். இது பெரிய துயரத்தில் கொண்டு போய் விடணும்னு ஒவ்வொரு இடத்துலயும் நாம வந்து வார்ன் பண்றோம். இன்னைக்கு 42 உயிர் போயிடுச்சு. அப்ப எதனால இந்த மென்டாலிட்டி, இந்த மாப் மென்டாலிட்டி ஏற்படுதுன்னு?
நிச்சயமாக இது ஒரு பெரிய கேள்வி, ரொம்ப விரிவாக பேச வேண்டிய கேள்வி. ஒற்றை காணொலியில் இதுக்கு பதில் சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. பொதுவாக இன்றைக்கு தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் நான் பார்க்கிறேன், தரவுகளை அடிப்படையாக கொண்டு, வரலாற்றை அடிப்படையாக கொண்டு, அல்லது ஃபேக்ட்ஸை நிஜமாக நம்மை சுற்றி என்ன நிலவரம் இருக்கிறது என்கிற அடிப்படைகளை ஃபேக்ட்ஸோட, ஃபிகர்ஸோட, டேட்டாவோடு அணுகுகிற, பேசுகிற என்னை போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு சிறுபான்மையினரை போல் மாறிவிட்டோம் என்று நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நான் பார்க்கிறது மொத்த சமூகத்திலேயுமே ஒரு பெரிய ஒரு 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 வதந்திகளை படிக்கிற ஒரு தன்மை, அல்லது வதந்திகளை மட்டுமே உட்கொள்கிற ஒரு பெரிய சமூகம் உருவாயிருக்கு. இன்னைக்கு ஒரு பெரிய லேயர் சமூக ஊடகங்களின் வழியாக அரைகுறையாக காதில் ஒரு செய்தியை கேட்பது, அல்லது தொடர்ந்து ஒரு பொய்யை கேட்டுவிட்டு அந்த பொய்யை உண்மையாக நம்புவது என்கிற மனநிலையில் ஒரு சமூகம் இங்கே உருவாயிருக்கிறத நான் பார்க்கிறேன். அது அறிவற்ற அல்லது ஆழமான அறிவற்ற அல்லது மிக மேம்போக்கான தகவல்களை மட்டுமே அறிந்த ஒரு சமூகமாக இருக்கிறது. ஒரு பக்கம் இன்னைக்கு இன்டர்நெட் வந்தது. அந்த இன்டர்நெட் வந்த பிறகு ஒரு பெரிய நமக்கு டேட்டாவுக்கும் நமக்குமான ஒரு நம்ம நிறைய டேட்டாவை நோக்கி போக ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் செல்போன் வந்தது. உள்ளங்கைக்குள் உலகமே வந்து விட்டது என்று நினைத்தோம். ஆனால் எல்லோர் உள்ளங்கைக்குள்ளும் வதந்திகள் மட்டுமே வந்து சேர்ந்திருக்கிறது. வதந்திகளை பருகுகிற, வதந்திகளை உண்ணுகிற, அல்லது வதந்திகளையே மூச்சு காற்றாய் சுவாசிக்கிற ஒரு சமூகம் இன்றைக்கு இருக்கிறது. இந்த சமூகத்துக்கு ஃபேக்ட்ஸோ ஃபிகர்ஸோ ஹிஸ்டரியோ எதுவுமே தெரியல. இந்திய வரலாறு என்றால் என்ன, பரிணாம வளர்ச்சி என்றால் என்ன, சாதியத்தின் தோற்றம்னா என்ன, வளர்ச்சினா என்ன, எப்படி அரசியலமைப்பு சட்டம் என்கிற ஒற்றை ஆயுதம் வந்து இன்னைக்கு நம்மளெல்லாம் முதல்ல சமமானவர்களாக மாற்றுச்சு, நமக்கெல்லாம் பேச்சுரிமையை கொடுத்தது, வாக்குரிமையை கொடுத்தது, நாமெல்லாம் இன்றைக்கு மனிதர்களாக மதிக்கப்படுறதுக்கு எப்படி கான்ஸ்டிடியூஷன் ஒரு முக்கியமான ரோல் அது பிளே பண்ணுச்சு என்கிற நம்முடைய இந்த சமூகம் சந்தித்த துன்ப நிலையிலிருந்து இந்த சமூகம் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய நிலையை பற்றி இவர்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்திய சுதந்திர போராட்டத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. யார் அதற்காக உயிரை கொடுத்தாங்கன்னு தெரியாது. அல்லது இந்த 60-70 ஆண்டுகளிலே இந்தியா எத்தகைய வளர்ச்சியை அடைந்திருக்கிறது என்பதை பற்றி தெரியாது. இந்திய நாணயத்தின் மதிப்பை பற்றி தெரியாது. அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் கூட ரொம்ப கனத்த விஷயங்கள். தமிழ்நாடு எடுத்துக்கிறோமே, தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலம் இருக்கு இந்தியாவில். இந்தியாவில் எவ்வளவு மாநிலங்கள் இருக்கு, அதுல தமிழ்நாடு எத்தகைய நிலையில் இருக்கு. தமிழ்நாடு இன்றைக்கு ஏராளமான பேராமீட்டர்ஸில் நம்பர் 1 மாநிலமாக இருக்கு. நம்பர் 1 என்றால் நம்பர் 1 தான், அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. நம்ம அதை ஃபேக்ட்ஸோட பேசலாம். இதே பாஜக அரசாங்கமே வருஷம் வருஷம் அறிவிக்கிற டேட்டாவை எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரியும், தமிழ்நாடு என்பது ஏராளமான பேராமீட்டர்ஸ்ல நம்பர் 1 ஆக இருக்கிறது. அதை பற்றியே என்னால் மிக விரிவாக பேச முடியும். ஆனா அதுக்குள்ள நான் விவரங்களுக்குள்ள போக விரும்பல. அப்ப தமிழ்நாடு இந்தியாவினுடைய நம்பர் 1 மாநிலமாக ஏராளமான பேராமீட்டர்ஸில் தொடர்ச்சியாக ஒரு வகுப்பறை இருக்கிறது. அந்த வகுப்பறையில் ஒரு 30 பிள்ளைங்க படிக்கிறாங்க. அதுல தொடர்ந்து ஒரு மாணவன் நம்பர் 1 வந்துகிட்டே இருக்கான். ஆனால் அந்த நம்பர் 1 மாணவன் அவனுடைய வீட்டில் மதிக்கப்படலைன்னா எப்படி இருக்கும்? அது போலவே தமிழ்நாடு எல்லாவற்றிலும் நம்பர் 1 இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டு ஜனங்கள் மத்தியில் தொடர்ச்சியாக ஒரு வதந்தி பரப்பப்படுகிறது. தமிழ்நாடு பின்தங்கி விட்டது, தமிழ்நாடு தேய்ந்து விட்டது, தமிழ்நாடு போச்சு, தமிழ்நாடை ஆட்சி செய்த கட்சிகள் தமிழ்நாட்டை வீணடித்து விட்டார்கள். நான் என்ன கேட்கிறேன், எல்லா விதத்திலும் உங்கள் பாஜக அல்லது மோடி தலைமையிலான அரசு நம்பர் 1 என்று சொல்கிற மாநிலம், அந்த கட்சியே 10-15 மாநிலங்கள் ஆட்சி செய்து எதுவுமே நான் அந்த லிஸ்ட்லயே பக்கத்துல வர முடியாது. அப்ப அப்படி நம்பர் 1 இருக்கிற மாநிலத்தை தன் சொந்த மக்களே கொண்டாட மறந்து இந்த மாநிலம் பின்தங்கி இருக்கிறது பின்தங்கி இருக்கிறதுன்னு பேசிக் கொண்டிருந்தால், அதான் நான் சொன்ன ஆரம்பத்துல, தொடர்ச்சியாக வதந்திகளை மட்டுமே சுவாசமாக உட்கொள்கிற ஒரு நிலையை சமூக ஊடகங்கள் உருவாக்கி இருக்கிறது. பொறுப்பான ஊடகங்கள் இருந்தவரை there was an editorial, ஒரு எடிட்டர் இருப்பாரு, ஒரு எடிட்டோரியல் இருக்கும். எந்த ஒரு விஷயமும் ஏர் ஆகாது, அச்சுக்கு போகாது. அங்கே வதந்திகள் எல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு ஒருத்தர் எடிட்டர்னு இருந்தாரு. ஆனா என்னைக்கு செல்ஃப் பப்ளிஷிங் மாதிரியான விஷயங்கள் வந்ததோ, என்றைக்கு நான் நேரடியாக ஒரு ஃபேஸ்புக் லைவ் போடலாம்னு வந்ததோ, அன்றைக்கு எல்லா அபத்தங்களும் மேடை ஏறி விட்டன, அரியணை ஏறிவிட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். அப்ப சொந்த தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டை ஒரு பெரும்பகுதி இந்த தமிழ்நாட்டுல இன்றைக்கு இந்த சமூக ஊடகம் அதே தான் விஜய் ரசிகர்களும் தமிழ்நாட்டு பின்னுக்கு போய் நேற்றெல்லாம் ஒரு வீடியோ வந்திருக்கு. அதுல ஒரு பையன் அந்த வீடியோவையும் நான் பதிவிட்டிருக்கேன் என்னுடைய முகநூல்ல. அந்த பையன் சொல்றான், யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஊழல் செய்வார்கள், ஊழல் செய்யாமல் ஒருவரால் ஆட்சி செய்யவே முடியாது, எங்கள் தளபதி வந்தாலும் ஊழலில் ஈடுபடுவார், அவர் ஊழல் செய்வார், ஊழல் செய்யறதுக்கு அவருக்கு எல்லா ரைட்டும் இருக்கு, இவ்வளவு நாள் நீங்க பண்ணீங்க, எங்களை கொஞ்ச நாளைக்கு இப்படியே ஒருத்தன் பேசுறான். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாலாம் வரல, வேதனையாக இருக்கிறது. நாம் எங்கே சென்று விட்டோம்? நான் வந்து அரசியல் மைய
இல்ல, இது எனக்கு இன்னொரு விஷயம், ஒரு மனிதமற்ற ஒரு சமூகமாக வந்து இந்த டிஜிட்டல் எரா வந்து நம்மள மாத்திருச்சோ அப்படின்னு தோணுது சார். இப்போ இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா யாருமே இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி, விஜய் உட்பட யாருமே இதுல அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படிங்கறத தாண்டி இது விஜய்க்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட ஒரு சதி அப்படிங்கறத தவெகவில் இருக்கக்கூடிய விஜய் ஆதரவாளர்கள் எல்லாரும் பேசுறாங்க. இது எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு மேல சதி சொன்னா பரவாயில்ல, காவல்துறை சதி செய்யுதுன்னு சொன்னா பரவாயில்ல, அங்க இறந்து கிடப்பவர்கள் ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல இறந்து போனவங்களெல்லாம் இவங்க செத்தவங்களோட சேர்த்து கணக்கு காட்டுறாங்க அப்படின்னு பேசுறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள், பாராமெடிக்கல் ஸ்டாஃப், அங்கே வேலை செய்யக்கூடிய அரசு அதிகாரிகள், ஊழியர்கள், இறந்து போனவர்களுடைய உறவினர்கள், இவங்க எல்லாம் அரசோட சேர்ந்து ஒரு சதி செய்யறாங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் இது போன்ற பேச்சுக்கள் அசிங்கப்படுத்துது, அவமானப்படுத்துது அப்படின்னு எனக்கு தோணுது. இது எப்படி பாக்குறீங்க? இப்படிப்பட்ட ஒரு கல்ட் பினாமினான் இருக்குல்ல, எங்க தலைவர் வந்து உத்தமர், அவர் எது செஞ்சாலும் அது தவறாகவே இருந்தாலும் அவரை எதிர்த்து நாங்க கேள்வி கேட்க மாட்டோம், மாறாக அதை எப்படி மூடி மறைக்கிறது அப்படிங்கறத நாங்க முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற இந்த கல்ட் பினாமினான் இங்க இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டிக்கு எவ்வளவு டேஞ்சரஸான ஒரு ட்ரெண்ட். இது தமிழ்நாடுடைய பொலிட்டிக்கல் ஃபேப்ரிக் இது இல்லையே, இவ்வளவு நாள் இப்படி இருக்கலையே.
இல்ல, நிச்சயமாக நிச்சயமாக அதைத்தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த கல்ட் பினாமினன் என்பது ஏற்கனவே இங்கே கெட்டி தட்டி கொண்டிருக்கிறது. நம்ம பார்க்கிறோம், 2014 இருந்து மோடி அப்படி ஒரு வழிபாட்டு பொருளாக மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார். கனப்பொழுதும் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார். ஆயிரம் ஆயிரம் ஊழல்கள் PM கேர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு வரிசையாக ஊழல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் அவர் ஒரு நான் பயாலஜிக்கல் கடவுள். அவரை பார்த்தவுடன் நீங்கள் எல்லோரும் அவரை வணங்க வேண்டும். அவரை மாறாக நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. நீங்க கேள்வி கேட்கிற எல்லோரையும் இந்த 11 ஆண்டுகளாக என்னவாக கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. யார் கேள்வி கேட்டாலும் அவர் ஆன்டி இண்டியன், அவர் அர்பன் நக்சல், இப்படி விதவிதமான பெயர்கள். அப்ப இந்த பினாமினன் என்பது கடந்த 11 ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக உருப்பெற்று அது ஒரு கெட்டித்தன்மை அடைந்த நிலைக்கு வந்திருக்கிறது. அப்ப அந்த அச்சை எடுத்துக்கொண்டுதான் இவங்க இங்க இன்னைக்கு அல்லது திராவிட அரசியலுக்கு எதிராக இங்கே அல்லது திமுக தலைமையிலான கூட்டணிக்கு எதிராக பேசுகிற எல்லோரும் அந்த லாஜிக்கை இப்ப கையில எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப என்னை பொறுத்தவரை சமூக ஊடகங்களின் வழியாக இந்த நம்ம பார்க்கக்கூடிய இந்த சின்ன சின்ன அசைவுகள் எல்லாம் மிக கேவலமாக மிக அருவருப்பாக இருக்கு. ஆனால் இவையெல்லாம் களத்தில் பெரிய அளவில் இல்லை, எந்த அளவில் பிரதிபலிக்காது என்றே நான் நினைக்கிறேன். அதை எதை வச்சு சொல்றேன்னா, இந்த கரூர் சம்பவம் நடந்த பிறகு கரூரில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஒரு 25-30 பேருடைய பேட்டிகளை நான் ஒரு 10 முறையாவது திரும்பி திரும்பி கேட்டிருப்பேன். அவங்க வந்து ஒரு சீசன்டு பொலிட்டீஷியன், ஒரு சீசன்டு பொலிட்டிக்கல் கமெண்ட்ரேட்டரை விட பல பங்கு நல்லா பேசுறாங்க, பல பங்கு நியாயமா பேசுறாங்க, உள்ளதை உள்ளபடி பேசுறாங்க. அப்ப இன்னைக்கு ஊடகங்களை நம்ம பார்க்கிறோம், எல்லோரும் சார்பு நிலை எடுத்து பேசக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த மக்கள் அங்க ரொம்ப தெளிவா, ஒருத்தர் சொல்றார், பெரியவர் 70கள்ல இருந்து அரசியலை பேசுறாரு. அவர் சொல்றாரு, இப்படி ஒரு கேடை, இப்படி ஒரு அன்ரூலி மாப, இப்படியான ஒரு இந்த ஜாம்பி மென்டாலிட்டியை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப முதலில் இந்த சம்பவம் நடந்ததோ இல்லையோ, அந்த 42 பேரை கூட விட்டுருங்களேன், விஜய் முதலில் இப்படியான ஒரு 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 பெரிய கூட்டத்தை, ஒரு மாப் மென்டாலிட்டியை, ஒட்டுமொத்தமாக சட்டத்தை தங்கள் கையில் எடுக்கும் அந்த மென்டாலிட்டி உள்ள, ஏங்க அவ்வளவு வேண்டாங்க, ஒரு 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 டிரான்ஸ்பார்மர் மேல ஏறினா சாக்கடிக்கும்னு கூடவா நம்ம அவனுக்கு சொல்லித்த. அப்ப ஏதோ ஒரு விதமான போதை, ஒரு விதமான வெறி ஏறிய நிலை இருக்கு இல்லையா? ஒரு வெறி ஏறிய நிலையில் இருப்பவனுக்கு சிகிச்சை தேவை, அவனுக்கு சிகிச்சை தான் தேவை. உடனே அவனை நம்ம இப்ப போய் டேபிள்ல உட்கார வச்சு பேசியெல்லாம் மாற்ற முடியாது. ஒன்று அவர்களின் தலைவர் அவர்களை மாற்ற முடியும், மாற்ற முடியுமான்னு தெரியல. அந்த தலைவர் உடைய கட்டுப்பாட்டிலேயே விஷயங்கள் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நேத்து ஆதவ் அர்ஜுன் எழுதுறாரு, வன்முறையை கையில் எடுக்கும் விதமாக எழுதுறாரு, அப்புறம் ட்வீட்டை வேகமாக எடுக்கிறார். அப்ப நம்ம பார்க்கிறோம், இங்கே வந்து அரசியல் குள் பொது வாழ்க்கைக்குள் வருவதற்கான தகுதிகள் எல்லாம் மலினப்பட்டு கொண்டே வருகிறது. இது ஏதோ ஒரு சுயதொழிலை போல, அல்லது ஒரு ஷார்ட்கட் டு ஃபேமை போல, அல்லது அதிகாரத்தை குறுக்கு வழியில் அடைவதற்கான வழி போல் அரசியல் ரொம்ப மலிவாக மாற்றப்பட்டிருக்கு என்பதை நான் பார்க்கிறேன். இப்பொழுதும் நான் வழக்கறிஞர்களோடு பலரோடு நான் தொடர்ந்து தொடர்புல இருக்கேன். இப்பயும் நான் கேள்விப்படுகிற விஷயங்கள், அவர் புஸ்ஸியாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனாக இருக்கட்டும், இதையெல்லாம் கைவிட்டு விட்டார்கள். அவர்கள் எல்லாம் தங்களுக்கு வந்து முன்ஜாமீன் வாங்குவதில் மிக பெரும் அக்கறையோடு இருக்காங்க. இதெல்லாம் கூட விட்டுருங்க, இதெல்லாம் அரசியல். நான் ஒரு எளிய ஒரு ஒரு குடிமகனாக கேட்க விரும்புகிற கேள்வி, இவ்வளோ பெரிய டிவிகேன்றீங்களே, ஏதாவது ஒரு ஊரில் தமிழ்நாட்டில், அல்லது ஒரு ஊரில் வேண்டாம், உங்க தலைவர் வீட்டிலேயாவது முன்னால ஒரு 50-100 பேர் ஒரு இரங்கல் கூட்டத்தை நடத்தினீர்களா? ஒற்றை இரங்கல் கூட்டத்தை. அல்லது அந்த 42 பேரின் சடலங்களை அடக்கம் பண்ண நீங்க உங்க மாவட்ட செயலாளர் அல்லது உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குல்ல, அந்த 42 சடலங்களும் எவ்வளவு மோசமாக அடக்கத்துக்கு சென்றன என்கிற காட்சிகளையும் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். கரூர்ல இருக்கவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். அப்ப உங்களால் மட்டுமே நிகழ்ந்த ஒரு கோர விபத்தை கை கழுவி விட்டு நீங்கள் ஓடிவிட்டீர்கள். ஒரு சின்ன இரங்கல் கூட்டத்தை அல்லது அந்த காணொளியில் ஒரு வருத்தத்தை, இதெல்லாம் கூட விடுங்களேன், ஒரு கொடியை கூட அறக்கம்பத்துல பறக்க விட உங்களுக்கு அறிவில்லை. ஒரு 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 கொடி மரத்தில் உங்கள் கொடியை 40 நாளைக்கு எங்க கொடி அறக்கம்பத்துல சொல்லி தொலைங்களேன். அப்ப இவங்களுக்கு அடிப்படை அரசியல் பயிற்சி இல்லை, அல்லது அடிப்படையாக இந்த சமூகத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கிற பயிற்சி இல்லை, எதுவுமே இல்லை. வெறும் இந்த விஜயின் காணொலியும் பஞ்ச் டயலாகுகள் நிரம்பியதாக, அவர் நேரடியாக சிஎம் லெவல்ல மட்டும்தான் பேசுவார் என்பதை காட்டுவதற்குத்தான் வந்தாரே தவிர வருத்தம் இல்லை, வலி இல்லை, எதுவும் இல்லை.
பல விஷயங்களை இன்னைக்கு எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி sir. Thank you very much for joining.